ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பயிற்சிக் கூட்டத்தின் நிறைவு நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றுகிறார். கேரள மாநிலம் ஆலப்புழாவில் சுற்றுலா திட்டங்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்தப்படும் என்று மத்திய இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார். பீகாரில் மகளிர் முன்னேற்றத்திற்காக புதிய வேலைவாய்ப்பு திட்டத்தை அம்மாநில அரசு தொடங்கியுள்ளது. நைஜீரியாவில் போகோ ஹராம் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜெய்ஸ்மின் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பயிற்சிக் கூட்டத்தின் நிறைவு நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றுகிறார். கடந்த இரு நாட்களாக நடைபெற்ற இக்கூட்டத்தில் பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் பங்கேற்ற நிலையில், இன்றைய நிறைவு நிகழ்ச்சியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்களும் பங்கேற்க உள்ளதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். நேற்றைய கூட்டத்தில் பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தங்களது நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த மக்களையும் மாதம் ஒருமுறை சந்தித்து பிரச்சினைகளை கேட்டறிந்து தீர்வு காணுமாறு அறிவுறுத்தியதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கேரள மாநிலம் ஆலப்புழாவில் சுற்றுலா சார்ந்த திட்டங்களை செயல்படுத்த சிறப்பு கவனம் செலுத்தப்படும் என்று மத்திய சுற்றுலாத்துறை இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி கூறியுள்ளார். ஓணம் பண்டிகையை முன்னிட்டு ஆலப்புழா அருகே நடைபெற்ற படகு போட்டியை தொடங்கி வைத்து பேசிய அவர் இதனை தெரிவித்தார். பீகாரில் மகளிர் முன்னேற்றத்திற்காக முதலமைச்சரின் மகளிர் வேலைவாய்ப்பு திட்டம் என்ற புதிய திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. அம்மாநில முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் தொடங்கி வைத்த இத்திட்டத்தின்படி, மாநிலத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தையும் சேர்ந்த தலா ஒரு பெண்ணிற்கு அவரது விருப்பப்படி தொழில் தொடங்க கடனுதவி வழங்கப்படும். இத்திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்படும் பெண்களுக்கு முதல் தவணைத் தொகையாக நேரடி பண பரிமாற்றம் மூலம் 10,000 ரூபாய் கடனுதவி வழங்கப்படும். இந்த நிதியுதவி மூலம் தொழில் தொடங்கப்பட்டு 6 மாதங்களுக்குப் பிறகு அதிகாரிகள் மதிப்பீடு செய்து தேவைப்பட்டால் சம்பந்தப்பட்ட பயனாளிக்கு 2 லட்சம் ரூபாய் வரை கூடுதல் கடனுதவி வழங்கப்படும். இதன் ஒரு பகுதியாக மகளிரால் நடத்தப்படும் நிறுவனங்களின் தயாரிப்புகளை விற்பனை செய்ய மாநிலம் முழுவதும் உள்ள கிராமங்கள் மற்றும் நகரங்களில் உள்ளூர் சந்தை அல்லது கைவினைப் பொருட்கள் விற்பனை வளாகங்கள் ஏற்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் தொடர்பாக சில சமூக வலைதளங்களில் வெளியாகும் தகவல்களை தொழில்துறையினரும் பொதுமக்களும் நம்ப வேண்டாம் என்று மத்திய மறைமுக வரிகள் மற்றும் சுங்க வரி வாரியம் கேட்டுக் கொண்டுள்ளது. இதுகுறித்து அந்த வாரியம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஒரே மூலதன பொருளை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் ஐடிசி விலக்கு அளிக்கப்பட்ட பொருட்களுக்கும் இந்த சலுகை பொருந்தும் என்ற தகவல் முற்றிலும் தவறானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசின் சார்பில் வெளியிடப்படும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் மற்றும் சுற்றறிக்கைகளை மட்டும் பின்பற்றுமாறும் அந்த வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி வரும் 13ஆம் தேதி மணிப்பூர் செல்கிறார். அம்மாநிலத்தில் இரண்டு இடங்களில் நடைபெறும் பொதுக்கூட்டங்களில் பிரதமர் கலந்து கொண்டு உரையாற்ற உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இது தொடர்பாக இம்பாலில் மாநில ஆளுநர் திரு அஜய்குமார் பல்லா தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மணிப்பூரில் பிரதமர் தொடங்கி வைக்கவுள்ள திட்டப் பணிகள் மற்றும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் குறித்து இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் இன்று அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மத்திய பிரதேசம், ஒடிஷா, சிக்கிம், உத்தரகாண்ட், தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் இன்று மழைக்கு வாய்ப்புள்ளதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. ஜம்மு, ஹிமாச்சல பிரதேசம், பஞ்சாப், மகாராஷ்டிராவின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 3 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தலைநகர் தில்லியிலும் இதே நிலை காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதனிடையே குஜராத்தில் பெய்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியதை அடுத்து அங்கிருந்த மக்கள் பாதுகாப்பாக அப்புறப்படுத்தப்பட்டதாகவும் மாநில மற்றும் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கனமழை மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட உத்தரகாண்ட் மாநிலத்தில் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காக ராஜஸ்தான் மாநில அரசு 5 கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளது. இது தொடர்பாக ராஜஸ்தான் முதலமைச்சர் திரு பஜன்லால் சர்மா உத்தரகாண்ட் முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமிக்கு எழுதியுள்ள கடிதத்தில் சமீபத்திய பேரிடரால் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். இந்த துயரமான தருணத்தில் உத்தரகாண்ட் மக்களுக்கு தமது ஆறுதலை தெரிவித்துக் கொள்வதுடன் நிவாரணப் பணிகளுக்கு துணையாக இருப்போம் என்றும் திரு பஜன்லால் சர்மா குறிப்பிட்டுள்ளார். நைஜீரியாவில் போகோஹராம் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். நைஜீரியா கேமரூன் எல்லையில் உள்ள அந்நாட்டின் வடகிழக்கு மாகாணமான போர்னோவிற்குட்பட்ட தருல் ஜமால் கிராமத்தில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் அருகில் உள்ள ராணுவ முகாமில் பணியாற்றிய 5 வீரர்கள் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் 13 பேரும் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலை அடுத்து நைஜீரிய விமானப் படையினர் நடத்திய பதிலடி தாக்குதலில் தப்பியோட முயன்ற 30 தீவிரவாதிகளும் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
பங்களாதேஷ் தலைநகர் தாக்காவில் முன்னாள் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனாவிற்கு ஆதரவாக அவரது அவாமி லீக் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே அந்நாட்டின் தேஜ்கவுன், கூலிஸ்தான் உள்ளிட்ட இடங்களில் போராட்டம் நடத்தப்பட்ட நிலையில் தற்போது தாக்காவில் உள்ள நாடாளுமன்ற வளாகத்தை நோக்கி பேரணி நடத்தியுள்ளனர். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏற்பட்ட கிளர்ச்சியை தொடர்ந்து பிரதமராக இருந்த திருமதி ஷேக் ஹசீனா அந்நாட்டை விட்டு வெளியேறிய நிலையில் அவரது தலைமையிலான அவாமி லீக் கட்சியும் தடை செய்யப்பட்டது. எனினும் இந்த தடையையும் மீறி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மணிப்பூர் தலைநகர் இம்பாலில் கான்கிரீட் சாலைகள் அமைக்கும் பணி முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மணிப்பூர் நகர்ப்புற சாலைகள் சீரமைப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக 3647 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான இப்பணிகளுக்கான நிதியில் 2896 கோடி ரூபாய் ஆசிய கட்டமைப்பு முதலீட்டு வங்கியின் கடனுதவியுடன் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அம்மாநில பொதுப்பணித்துறை கூடுதல் தலைமை பொறியாளர் திரு சோங்தம் பிஸ்வச்சந்திரா எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார். இத்திட்டத்தின் கீழ் இம்பால் நகரில் மொத்தம் 547 கிலோமீட்டர் தொலைவுக்கு கான்கிரீட் சாலைகள் அமைக்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். குறிப்பாக அரண்மனை சுற்றுச்சுவரை ஒட்டிய சாலைகள் முழுமையாக கான்கிரீட் சாலையாக மாற்றியமைக்கப்பட்டு வருவதாகவும் திரு பிஸ்வச்சந்திரா தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜெய்ஸ்மின் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இங்கிலாந்தின் லிவர்பூலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 5-0 என்ற புள்ளிக்கணக்கில் பிரேசிலின் ஜூலியன் ரோமியோவை வென்றார். ஆசிய ஹாக்கி கோப்பையை இந்தியா வென்றது. பீகார் மாநிலம் ராஜ்கிரில் நேற்றிரவு நடைபெற்ற ஆடவர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்தியா 4-1 என்ற கோல் கணக்கில் கொரிய அணியை வென்றது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் மூலம் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள உலகக்கோப்பை ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்க இந்திய அணி தகுதி பெற்றுள்ளது. அமெரிக்க ஒபன் டென்னிஸ் போட்டியில் ஸ்பெயினின் கார்லஸ் அல்காரஸ் பட்டம் வென்றார். நியூயார்க்கில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அவர் 6-2, 3-6, 6-1, 6-4 என்ற செட் கணக்கில் இத்தாலியின் ஜானிக் சின்னரை வீழ்த்தினார். உலக சீனியர் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மணீஷ் குப்தா, மாலா காபா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 22-20, 21-12 என்ற செட் கணக்கில் சிங்கப்பூரின் வு ரங்ஸியாங் சியூ இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பயிற்சிக் கூட்டத்தின் நிறைவு நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றுகிறார். கேரள மாநிலம் ஆலப்புழாவில் சுற்றுலா திட்டங்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்தப்படும் என்று மத்திய இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார். பீகாரில் மகளிர் முன்னேற்றத்திற்காக புதிய வேலைவாய்ப்பு திட்டத்தை அம்மாநில அரசு தொடங்கியுள்ளது. நைஜீரியாவில் போகோஹராம் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜெய்ஸ்மின் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.